Hi my dear beautiful peoples in the world, good morning. உலக மக்களே, அன்பானவர்களே, பிரியமானவர்களே, காலை வணக்கம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறது. அது என்னவென்றால், நம்ம எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களுடைய பாடல் ஒன்று இருக்கும். தரை மேல் பிறக்க விட்டான் எங்களை கண்ணீரில் மிதக்க விட்டான். அது ஒரு அருமையான பாடல். அதாவது இந்த மீனவர்கள் இருக்காங்கல்ல, அதாங்க மீனவர்கள்லாம் யாருன்னு தெரியலையா உங்களுக்கு? டக்குன்னு ஞாபகத்துக்கு வரணும்னா நான் சொல்கிறேன், இயேசுநாதருடைய நண்பர்கள், இயேசுநாதருடைய சீடர்கள் எல்லோருமே வந்து மீனவர்கள் தான். ஆனால் இந்த மீனவர்கள் இன்று படுகின்ற அந்த கஷ்டம் இருக்குதே. இன்னொரு விஷயம், உலகில் ஆமாம் 50% பேர்கள் கிறிஸ்துவர்கள் மீனவர்கள். ஆமாம், உலகத்திலேயே ஒரு 50% பேர் கிறிஸ்துவர்கள். யாருன்னு பார்த்துங்கனாக்கா அவர்கள் மீனவர்கள் தான். அதனால தான் இயேசுநாதருடைய நண்பர்கள் கூட மீனவர்களாக இருந்தார்கள். எல்லாம் தப்பானவங்களாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் இயேசுநாதர்கிட்ட வந்ததுக்கப்புறம் எல்லோரும் அவங்க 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 தங்களை திருத்தி கொண்டு மாற்றிக்கொண்டு ரொம்ப நல்லவர்களாக ஆமாம் இயேசுநாதருக்கு ஊழியம் செய்ய புறப்பட்டு விட்டார்கள். அதில் எல்லாருமே செத்து போனாங்க, அது வேறு விஷயம். எப்படி அவரை வந்து சிலுவையை அறைந்து கொன்றார்களோ அதே மாதிரி தான் அவர்கள் சீடர்கள் கூட துரத்தி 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 கொன்னாங்க என்பது சரித்திரம். சரி, நமக்கு அந்த விஷயம் வேண்டாம். இந்த பாருங்கள், இந்த பசியில் ஒவ்வொருவரும் நம்ம வாடுவதை நம்ம பார்க்க முடியும். ஆமாம், இப்போ தமிழ்நாடு இல்லை, இந்தியா இல்லை, உலகம் பூராவும் பசியில் வாடுபவர்கள், துன்பத்தில் கண்ணீரில் அப்படியே இருக்கிறவங்கள வந்து நம்ம டெய்லி பார்க்க முடியும். இங்கேருந்து நான் வந்து ஜான்பாஸ்கோ மவுண்ட் ரோட் போகிறேன்னு வைங்களேன், நான் போகும்பொழுதெல்லாம் அந்த ரோடு அடியில், பஸ் ஸ்டாண்ட் அடியில், பிரிட்ஜு அடியில் அந்த பசியில், பட்டினியில், துன்பத்தில் கஷ்டப்படுறவர்களை பார்க்கும் பொழுது எனக்கு பசிக்கும். உடனே என் பசிக்கு நான் ஆகாரத்தை வந்து எடுத்துக்க மாட்டேன். ஏன்னா இவ்வளோ பேர் பசியில், பட்டினியில், துன்பத்தில், கஷ்டத்தில் இருக்கிறாங்க, நம்ம என்னையா சாப்பிட்டு போய அப்படின்னு சொல்லிட்டு எங்கிட்ட யாராவது வந்து ஏதாவது பசிக்குதுன்னு சொல்லி கேட்டால் டக்குன்னு என் கையில் இருக்கிற 1 ரூபாவோ 2 ரூபாவோ 5 ரூபாவோ எடுத்து கொடுத்துடுவேன். It's my character. அதை பற்றி நான் பேச நான் இங்கே வரல. இந்த பூனைகளை பாருங்கள். ஆமாம், இந்த பூனைகளை பற்றி நான் ஏன் பேசுகிறேன்னு சொன்னாக்க, இந்த உலகத்தில் வந்து தாய்மார்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்கோ. பெத்த புள்ளைய ரோட்டில் விட்டுடுவாங்க, குடிக்க விட்டுடுவாங்க, தண்ணி போட விட்டுடுவாங்க. பொண்ணு எங்கே போச்சு, என்ன பண்ணுச்சு, அவங்க கூட போச்சு, எவன் கூட ஓடிச்சுலாம் கூட பார்க்க மாட்டாங்க. ஆனால் இந்த பூனைகள் அப்படி இல்லை. நான் அந்த பூனைகளை மட்டும் இல்லை, நாய்களையும் சொல்லுவேன், பன்னிங்களை கூட சொல்லுவேன். ஏன்னா அதுங்க புள்ள பெக்குது, குட்டிங்க போடுது, அதுங்களுக்கு ஒரு இது வர்ற வரைக்கும், வாட் அந்த மெச்சூரிட்டியாக வர்ற வரைக்கும் எந்த ஒரு பூனையோ நாயோ பன்னியோ அந்த குட்டிகளை தொடுவதற்கு அனுமதிப்பது இல்லை, விடுவது இல்லை. அவ்வளோ பயங்கரமாக வந்து பாதுகாக்கும். அதுங்களுக்கு எங்கேயாவது போய் பிச்சை எடுத்துன்னு வந்து போடும். அதுங்க நல்லா நடுகிற வரைக்கும் அதுங்களுக்கு தேவையான உணவை வந்து அதுங்க கொடுக்கும்.
அதுக்கப்புறம் அதுங்களுக்கு ஓரளவுக்கு ஓகே, இதுவே தன்னுடைய சாப்பாடை அதுவே பார்த்துக்கும், தன்னுடைய வேலையை அதுவே பார்த்துக்கும், தனக்கு தேவையானவைகளை அதே போய் தேவை எங்கே கிடைக்குமோ அங்கே போய் வேட்டையாடி எடுத்துக்கொள்ளும் அப்படின்ற பட்சத்தில் தான் அப்போ கூட அந்த தாய் பூனை, அந்த தகப்பன் பூனை, இல்லை அந்த தாய் நாய், அந்த தகப்பன் நாய், இல்லை அந்த தாய் பன்னி, இல்லை அந்த தாய் தகப்பன் பன்னியா தாய் பன்னி தகப்பன், அவங்க பார்த்தீங்கன்னாக்க அதுங்க சாப்பிடுதுனாக்க இதுங்க ஒதுங்கிக்கும். அதுங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம்தான் இதுங்க சாப்பிடும். ஆனால் இந்த மக்கள் இருக்கிறான் பாரு கம்நாட்டிங்க, குழந்தைகிட்ட இருக்கிற சாக்லேட்டை பிடிங்கி திண்டுவான். குழந்தைன்னா அந்த பாவம் தானே, எவனோ ஒருத்தன் அங்கிள் தாத்தா கீத்தா இருந்து நம்ம ஒரு சாக்லேட்டை வாங்கி கொடுப்போம், டக்குன்னு இது பிடுங்கி தின்னுடும். அவ்வளோ கேவலமான இந்த மனிதர்கள் திருந்துவதே இல்லை. நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த எவ்வளோ ஓகே 4 நிமிஷம் ஆயிடுச்சு, இன்னும் ஒரு 4 நிமிஷம் நான் பேசுவேன்னா 8 நிமிஷத்துக்கு மேலே இந்த வீடியோ போச்சுனாக்கா அது லட்சக்கணக்கில் போனால் எனக்கு யூடியூப்பில் துட்டு கொடுப்பான்ற சுயநலம் தான், வேறு எதுக்கு? ஸோ இங்கே எல்லோருமே சுயநலத்தில் தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆமாம், இதோ இப்போ எங்கள் வீட்டுக்கு முன்னால் வாசப்படி இருக்குது, வாசப்படி பள்ளமாக இருக்குது. வேணா காட்டுறேன் பாருங்கள். அதான் இது பார்த்தீங்களா, இது தரை லெவலை விட டவுன் ஆகுது. நானும் வந்து சரி யூடியூப்பில் துட்டு கொடுப்பான், சரி லட்சக்கணக்கில் கொடுப்பான், அந்த ரோடை போட்டு விட்டுலான்னு நானும் ஒரு 5-6 வருஷமாக யோசிக்கிறேன். யூடியூப்லேயும் காசு கொடுக்கல. சரி நம்மளே எங்கேயா போய் பிச்சை கிச்சை எடுத்துகிட்டு வந்து இப்போ ரோடு போட்டு விட்டுலான்னா அந்த ரோட்டில் இருக்கிற எந்த கம்நாட்டியும் ரோடு போட கொள்ள மாட்டான். கேட்டிங்களா? ஆக இதுதான் மக்கள். தானும் வாழ மாட்டான், மற்றவனையும் வாழ விட மாட்டான். நாய் இருக்குது பார்த்தியா, நாய் அதுக்கிட்ட கிடச்சி எதுனா ஒரு தேங்காய் அதுவும் தின்னாது, இன்னொருத்தவனுக்கும் துண்ண கொடுக்காது. இதுதான் நாய் புத்தின்னு சொல்லுவது. பக்கத்து தெரு நாய் இந்த தெருவுக்கு வர எந்த நாயை அது ஒப்புக்குமா? ஒப்புக்காது. இந்த தெரு அந்த தெருவுக்கு போனாலும் அந்த நாயும் சேர்த்துக்காது. இதுதான் நாய் புத்தி, மனுஷன் புத்தி. சரி, நாயை கூட பரவாயில்ல, நம்ம ஓரளவுக்கு பாராட்டலாம். ஏதோ நம்ம வாசலில் படுத்துருக்குறோம், இல்லை ராத்திரியில் வெயில் வருது பயங்கரமாக, ஆமாம் உள்ளே தூங்க முடியல, கொசு பூரா அங்கெல்லாம் வந்து கடிக்கும். சரி கொஞ்சம் வெளியில் படுக்கலாம் அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சாரப்பாம்பு வந்து நம்ம காலாண்டா அப்படியே உசு உசு உசுன்னும். அப்போ நம்ம நல்லா அசந்து தூங்கிட்டு இருப்போம். இந்த நாயை பார்த்துட்டு ஐயோ நம்ம எஜமான அது கடிக்க போதே சொல்லிட்டு தன் உயிரை மாய்த்து கொண்ட நாய்கள் ஏகப்பட்டது இருக்குது. நான் பேப்பரில் படிச்சிருக்கேன், நேர்லேயும் பார்த்துருக்கேன். ஸோ இதையெல்லாம் நான் ஏன் சொல்கிறேனே என்றால் அன்பானவர்களே, இப்போது வந்து தேர்தல் டைம் 2026. இந்த 2026 என்பது வெறும் தேர்தல் டைம் மட்டும் கிடையாது. உலகமே அப்படியே தோசையை திருப்பி போட்டால் எப்படி இருக்கும், அப்படி இந்த உலகம் அப்படியே திருப்பி போடப்படுகிறது. அதனால நான் எல்லாருக்கும் சொல்லுவோம், குவாண்டம் ஏஐ படிங்க. ஆமாம், நம்ம ஜென்சி கிட், 2K kids, வாலிபர்களை, இளைஞர்களே உங்களுக்கு தான் சொல்கிறேன். இந்த ஸ்டாலின், அதிமுக கட்சிக்காரங்களெல்லாம் அந்த ஊர் உலகத்தை விட்டே தொட்டி விட்ருங்க. அவங்க வந்து ரொம்ப வருஷமாகவே இந்த நாட்டுக்கு தேவையில்லாதவர்கள். எம்ஜிஆர் இறந்ததுக்கப்புறம் அவங்கெல்லாம் தேவையில்லாதவர்கள் தான். எம்ஜிஆர் ஃபோட்டோவையும் ஜெயலலிதா ஃபோட்டோவையும் அண்ணா ஃபோட்டோவையும் போடாமல் இந்த கட்சிக்காரர்களை பழப்பு நடத்த சொல்லுங்கள் பார்க்கலாம்.
எம்ஜிஆருக்கு அப்புறம் யாராவது ஒரே ஒருவர் இந்த தமிழ்நாட்டில் இல்லை இந்தியாவில் இல்லை இந்த உலகத்தில் யாராவது ஒரே ஒருத்தர் ஒரு நல்லவரை காட்டுங்க பார்க்கலாம். அதனால தான் எம்ஜிஆர் இன்றைக்கும் எல்லோரும் தெய்வம் அப்படின்ற ஒரு இடத்துல வச்சு போற்றி புகழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். நானும் அப்படித்தான். நான் 30 வருஷத்துக்கு முன்னாலேயே வந்து புத்தர், இயேசு, எம்ஜிஆர் 3 பேரையும் பெரிய ஒன்று ஃபோட்டோ பண்ணி என் வீட்டுக்குள்ளே வச்சுருப்பேன், பார்த்துருப்பீங்க. என் வீடியோக்குள்ளே நிறைய இடங்கள்ல அதை நீங்கள் பார்த்துருக்க முடியும். ஸோ நான் அப்படியே இறுதி கட்டத்தை நெருங்கிட்டேன். ஏன்னா 6 நிமிஷம் 7வது நிமிஷம் வந்துருச்சு. எனக்கு தேவை 8 நிமிஷம் தான். எனக்கும் பொது நலத்தோட சேர்ந்த ஒரு சுயநலம் முக்கியம் இல்லையா? நான் சொன்னேன்ல, 8 நிமிஷத்துக்கு போனால் அது 1 லட்சம் பேர் பார்த்தா எனக்கு துட்டு கிடைக்கும்ல, அதுக்காக தான். ஸோ அன்பானவர்களே, my dear beautiful peoples, உங்கள் குழந்தைங்களை வந்து தயவு செஞ்சு அதுங்களை வந்து உங்கள் இஷ்டத்துக்கு அதுங்களை வாழ வைக்கணும்னு நினைக்காதீங்க. அதுங்க இஷ்டத்துக்கு அதுங்களை வாழ விடுங்க. அது டாக்டர் ஆகணுமா ஆகக்கூடாதா, வக்கீல் ஆகணுமா ஆகக்கூடாதா, இன்ஜினியர் ஆகணுமா ஆகக்கூடாதா, ஆட்டோ ஓட்டணுமா ஓட்டக்கூடாதான்றத நீ முடிவு எடுக்காத, அது முடிவு எடுத்துக்கும். அதனால் ரெண்டாவது, இந்த உலகத்தில் வந்து இனிமேல் வந்து மனிதர்களுக்கு வேலை இல்லை, எல்லாம் ரோபோ செஞ்சிடுது. எல்லாம் நீங்கள் செல்ஃபோனில் ரோபோ இருக்குது, டிவியில் ரோபோ இருக்குது, மிக்சியில் ரோபோ இருக்குது, எல்லாமே robot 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 robot. America போன்ற பெரிய பெரிய வல்லரசு நாடுகள்லாம் இன்றைக்கி வந்து கேமராவில் ரோபோ இருக்குது இல்லைப்பா. ஸோ ரோபோக்களின் வாழ்வு வந்து விட்டது. அதனால் நல்லா படிங்க, குவாண்டம் ஏஐ படிங்க, அப்புறம் ஏஐ படிங்க, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் படிங்க. வருங்காலத்தில் இங்கிலீஷ் ரொம்ப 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 முக்கியம். நீ இங்கிலீஷ்லாம் இல்லாமல்லாம் வாழ முடியாது. தயவு செஞ்சு பிள்ளைகள்லாம் வந்து இந்த ஆங்கிலம் என்பது வந்து பெரிய நாலேஜ் எல்லாம் ஒன்றும் இல்லைப்பா. நாலேஜ் என்பது படிக்காதவன்கிட்ட கூட உண்டு நாலேஜ். ஆங்கிலம் இந்த மொழிகள்லாம் ஒரு பாதை தான். நீ இங்கேருந்து போகிறதுக்கு இதோ ஒரு கடைக்கு போகணும், இதே ஒரு அமெரிக்காவில் போயிட்டு நீ தமிழில் ஒரு கடையில் நின்றுக்கிட்டு எனக்கு இந்த பொருள் தமிழில் வேணும்னு நீ கேட்டால் அவனுக்கு எப்படி தெரியும்? இங்கிலீஷில் சொன்னால் தான் அவனுக்கு புரியும். ஸோ ஆங்கிலம் என்பது வந்து ஒரு பாதை தான், ரோடு மாதிரி தான். இங்கேருந்து மவுண்ட் ரோடுக்கு போகணும், அந்த மாதிரி அது ஒரு ரோடு. ஆனால் அறிவு இல்லை, நாலேஜ் கிடையாது. நாலேஜ் என்பது மொழியே இல்லாத காமராஜர் என்ன எந்த அமெரிக்காவில் படித்தாரா, லண்டனில் படித்தாரா, சுவிட்சர்லாண்டில் போய் படித்தாரா, ஜெர்மனில் படித்தாரா, சீனாவில் போய் படித்தாரா? எம்ஜிஆர் எங்கே போய் படித்தார்? ஆ சொல்லுங்கள் பார்க்கலாம். அதனால் அறிவு வேறு, படிப்பு வேறு, மொழி வேறு. அதனால் அந்த ஜாதி, சண்டை, மயிறு, மண்ணாங்கட்டி, லொட்டு லொசுக்கு, கற்பூரம் கொளுத்துறது, ஊதுபத்தி கொளுத்துறது, கேண்டில் ஏற்றுறதெல்லாம் நிறுத்திட்டு உன்னை போற்று, உன்னை வணங்கு, உன்னையே காதலி, உன்னையே நேசி, உன்னையே நீ யார் என்று திரும்ப திரும்ப கேள். உன்னிடம் இருக்கக்கூடிய ப்ளஸ் என்ன, மைனஸ் என்ன, எல்லாத்தையும் கண்டுபிடி. மைனஸ் எல்லாம் ஒதுக்கிடு, ப்ளஸ்ஸை மட்டும் எடுத்துக்கோ. அதே மாதிரி உன் மனைவி, உன் பிள்ளைகள் தான் இந்த உலகம். எனக்கு என் அப்பா தான் தெய்வம், வேறு யாரையும் நான் தெய்வமாக ஏற்றுக்கொள்வது இல்லை. என் அப்பாவும் என் அம்மாவும் தான் எனக்கு கடவுள், என் முதலாளி, என் தலைவன். குடும்ப தலைவன்னா யார் யா?
ஒன்று நீ இல்லை உன் அப்பா. அப்படி தானே? ரேஷன் கார்டில் குடும்ப தலைவன்னா யார் பேர் போட்டுக்குது? உன் அம்மா பேரா, உன் அப்பா பேரா, இல்லை உன் பேரா? அதை புரிந்து கொள். தலைவன்லாம் அங்கே எவனும் ஒரு மயிரும் கிடையாது. எந்த தலைவன் கால்லையும் விழாத. எவன் கால்லையும் விழுந்து எச்ச குவாட்டருக்கும் பிரியாணிக்கும் 200 ரூவா பணத்துக்கும் நீ அலைஞ்சின்னா இந்த நாடு கண்டிப்பாக திருந்தாது. இன்றைக்கி நீ வாடகை வீட்டில் இருக்க, வாடகை கொடுக்க முடியல, செருப்பு கட்டி அடிக்கிறான் ஓனரு, பாத்திரத்தை தூக்கி வெளியில் எறிகிறான். உன் நிலையை எப்படின்னா, இன்றைக்கி கல்யாணம் கட்டிக்கிறா பார்த்தீங்கன்னா பெரிய ஃப்ளக்ஸு, 3 லட்ச ரூபாயில ஆல்பம், 3 மாதத்தில் பணம் தனி கொடுத்தோம், தனி கொடுத்தோம். 6வது மாதம் பார்த்தா ரோட்டில் பிச்சை எடுத்து நிற்குதுங்க. எதுக்கு அவ்வளோ ஆடம்பரம்? எதுக்கு இந்த அளவுக்கு ஆடம்பரம்? கடைசியில் அந்த பிள்ளைய படிக்க வைக்க முடியல, கல்யாணம் கட்டினான், ஃபஸ்ட் நைட்டு போனான், ஊர் அறிய உலக அறிய 10 லட்சம் 20 லட்சம் செலவு பண்ணி கல்யாணத்தை பண்ணான். 6 மாதம் தான் அப்புறம் ரோட்டில் நிற்கிறான். பிள்ளைங்களை காப்பாற்ற முடியல, ரோட்டில் விட்டான். இந்நிலை நீடிக்குமானால் நாளைக்கு உன் பிள்ளைங்க என்ன ஆகும், பேர பிள்ளைங்கள் என்ன ஆகும்? எல்லாம் ரோட்டில் பிச்சை எடுத்து நிற்கும். நீ போய் இன்றைக்கி நிறைய பெண்களை நான் பார்க்கிறேன், பஸ் ஸ்டாண்டில், ரயில்வே ஸ்டேஷன்களில் தொப்புளை காட்டி அங்கே இருக்கக்கூடிய புதர்களுக்கு கூட்டி செல்கிறார்கள். 300 ரூபா, 200 ரூபா, 500 ரூபா, அவ்வளோதான். அந்த காசில் புருஷனை, பசங்களை, அப்பாவை, அம்மாவை, அட கேவலம். இதெல்லாம் விட கொடுமை என்ன தெரியுமா? அவ பெத்த மகனுக்கு கல்யாணம் கட்டி கொடுத்து அந்த மகனுக்கும் மருமகளுக்கும் போய் அவங்ககிட்டயாவது படுத்து அந்த பணத்தில் சோற போடுறான். அப்படிப்பட்ட தாய்மார்களை தினம் தினம் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். தினம் தினம் அவர்களுடன் நான் பழகி வருகிறேன். தினம் தினம் அவர் கைகளில் நான் உணவு வாங்கி உண்ணுகிறேன். அதனால் தயவு செய்து இதெல்லாம் மாற வேண்டும் என்றால் MCK 2K kids நீங்கள் நல்லா படிக்கணும். ஆமாம், உன் தாயார் உனக்காக வேதனைப்படுகிறாள். 100 பேர்கிட்ட போய் படுக்கிறா, படுத்து கொண்டு வந்து அந்த காசில் உன்னை படிக்க வைக்கணுமே என்று ஆசைப்படுகிறாள். அந்த காசை புஸ்தகம் வாங்கணும்னு சொல்லி வாங்கிட்டு போய் கஞ்சா வாங்கி குடிக்கிற. படிக்க சொல்கிற டீச்சரை வந்து கத்தியை காட்டி கழுத்தில் வச்சு தாலியை அறுத்துன்னு போகிற. இதெல்லாம் நியாயமா? இதெல்லாம் தவறு. ஆமாம், கல்கி வருவான், அந்தி கிறிஸ்து வருவான், ஜீசஸ் வருவான், பார்த்துக்க. இங்கே இந்த கோர்ட்டு கீட்டு வக்கீல் கீக்கில் ஜட்ஜு கிஜ்ஜெல்லாம் உனக்கு ஒரு மயிரையும் பண்ண மாட்டாங்க. நீதியும் கிடையாது, ஒரு மயிரும் இங்கே கிடையாது. புரிந்துகொள். புரட்சி. ஆமாம், இயேசுநாதரை புரட்சிக்காரன்னு சொல்லுவாங்க, புத்தரை புரட்சிக்காரர் என்று சொல்லுவாங்க, எம்ஜிஆரை புரட்சி தலைவன் என்று சொல்லுவாங்க. இப்படி ஆமாம், காமராஜரும் ஒரு புரட்சி. ஆமாம், அவரும் ஒரு புரட்சி தான். எல்லாம் புரட்சி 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 புரட்சி. எல்லா சினிமா படத்தில் கூட புரட்சிக்காரன் ஒருத்தன் இருப்பான். மன்னனை எதிர்க்க வேண்டும், அரசியலை எதிர்க்க வேண்டும், அரசாங்கத்தை எதிர்க்க வேண்டும், கேள்விகள் கேட்க வேண்டும். ஏன் என்று நீ கேள்வி கேட்கவில்லை என்றால் உன் வாழ்க்கை நடு ரோடில் இன்று இருப்பது போல நாளை உனது பிள்ளைகள், உனது பேர பிள்ளைகள் என்று வரிசை நீண்டு கொண்டே போகும். நிமிர்ந்து நெல்.
எதிர்த்து கேள். உன் கண் முன்னே நடக்கக்கூடிய அனைத்து அக்கிரமங்களுக்கு முடிவு கட்டு. ஓகே, முடிஞ்சால் இன்னொரு வீடியோவில் பேசுகிறேன். இது ஒரு நல்ல வீடியோ நினைக்கிறேன். பூனைகளே, ஆமாம், உங்களுக்கு அப்புறம் இந்த நாய்க்கு அப்புறம் இந்த பன்னிக்கு என்னுடைய வாழ்த்தை சொல்லிக்கிறேன். ஆனால் மனுஷாளுக்கு மட்டும் நான் இந்த ஜென்மத்தில் வாழ்த்தையே சொல்ல மாட்டேன். அவனுங்களை மதிக்கவும் மாட்டேன். ஏன்னா அவனுங்க மனுஷங்களே கிடையாது, மிருகங்கள். மிருகங்களுக்கு இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான குணம் மனுஷனுக்கு இல்லை. அதை நான் நேரடியாகவே பார்த்துட்டேன். அதனால் ஓகே, thank you. இந்த வீடியோ பார்த்தா பாரு, பார்க்காட்டா போய்ட்டு ஏறு, அவ்வளோதான்.